அன்பர்களே, மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் மற்றும் ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் மற்றும் மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் மற்றும் கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் மற்றும் சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் நல்லதல்ல, நல்ல பலன் கிடைக்காது. அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கருத்தரித்தலிலே சிக்கல் உண்டாகும், குழந்தை பிறப்பதிலே சிக்கல் உண்டாகும், குழந்தைகள் வாழ்விலே ஏராளமான அடிக்கடி ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும், அவர்கள் எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருப்பது போல உணர்வார்கள், அதிக பதட்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள், காதலர் வாழ்விலும் சம்பாத்தியத்திலும் குழந்தைகள் சம்பாத்தியத்திலும் வாழ்வார்கள், பொழுதுபோக்கு, பளு தூக்குதல் மற்றும் பாலியல் விஷயங்களிலே அதிக தீவிரம் காட்டுவார்கள். அந்த ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதனாலே அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்தில் இருந்தால் புத்திரர்கள் சிறப்பு இல்லை, தாய்மாமாவுக்கு சிறப்பு இல்லை மற்றும் பூர்வ புண்ணியத்திலே அவர்கள் செய்த தீய செயல்களுக்கான பாவ பலனை, அசுப பலனை இந்த ஜென்மத்திலே பெறுவார்கள் என்பதாகும். மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடத்திலே சுக்கிரன் பகவான் இருந்தால்.